ஜூலை 29ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் 26:11, உன் பலமான தூண்கள் தரையில் விழுந்து போகும் என்பதே. இந்த தூண்கள் என்பது பலத்திற்கும் அதனால் உண்டாகும் நம்பிக்கைக்கும் அடையாளமாக இருக்கிறது. சில நேரங்களில் சிலர் சக மனிதர்களை தங்களுக்கான பலமான தூண்களைப் போல நம்புகிறதை பார்த்திருப்போம். அதே போல சிலர் தங்களுடைய ஞானத்தை தங்கள் பலமாக எண்ணிக்கொள்வார்கள். மற்றவர்கள் பதவியை தங்கள் பலமாக எண்ணிக்கொள்பவர்களும் உண்டு. அதே போல வேறு சிலர் தங்கள் மதிப்பு மிக்க சொத்துக்களையோ செல்வத்தையோ தங்களின் பலமாக கருதுவதையும் பார்த்திருக்கிறோம். எப்போது கடவுளுக்கு மேலாக இந்த உலகின் ஏதோ ஒன்றில் அதிக நம்பிக்கை வைக்கிறோமோ அப்போதுதான் பிரச்சனைகளின் தொடக்க புள்ளியை நாம் பார்ப்போம். ஏனெனில் நாம் நம்புகிற அந்த பலம் வாய்ந்த தூண்கள் நம் பிரச்சனைகளின் மத்தியில் அவைகள் எவ்வளவு நிலையற்றது என்பதை நாம் அப்போது அறியும்படி தேவன் சில சூழ்நிலைகளை நமக்கு அனுமதிப்பார். அப்போதுதான் நமக்கு நிலையான நம்பிக்கையும் பலமுமாக இருப்பது நம்மை உண்டாக்கிய தேவனை அல்லாமல் வேறு எதுவுமே இல்லை என்பதை அறிந்து உணர்ந்து கொள்வோம். ஒரு தேவ பரிசுத்தவான் கூட தன்னுடைய பலம் யார் என்று குறிப்பிடுவதை பின்வரும் வசனத்தில் கவனியுங்கள். சங்கீதம் 28:7, கர்த்தர் என் பலனும் என் கேடகமுமாயிருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பியிருந்தது, நான் சகாயம் பெற்றேன், ஆகையால் என் இருதயம் களிகூறுகிறது என்று சங்கீதக்காரர் கூறுகிறார். ஆம், நம்முடைய நிலையான நம்பிக்கையும் பலமுமாய் இருக்கிற கர்த்தரையே சார்ந்திருந்தால் நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஏனெனில் அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்தும நங்கூரமாயிருக்கிறது என்று எபிரேயர் 6:19 வேதம் நமக்கு கூறுகிறது. ஆமேன், அல்லேலூயா.